பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக எலும்பு கொழுப்பு மட்டும் வச்சு மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இங்கே பார்க்க போகிறோம். அதுவும் டேஸ்ட்டாக, சுவையாக, ஹெல்த்தியாக, ஹைஜீனிக்காக, அதுவும் ஹோட்டல் ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
எலும்பு அண்ட் கொழுப்பு வச்சு தான் நம்ம வந்து குழம்பு செய்ய போகிறோம். எப்படி இந்த மட்டன் குழம்பு செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். தாளிக்கிறதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு, அப்புறம் பிரியாணி இலை இதெல்லாம் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அது கூட வெங்காயம் போட்டு நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு அது கூட மட்டன் சேர்த்துக்கோங்க. மட்டன் நல்லா வதங்கினோடனே இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி போட்டால் நல்லாயிருக்கும். இப்போ வந்து தக்காளி போட்டாச்சு. தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மற்றபடி மிளகாத்தூளோ கொத்தமல்லி தூளோ ஆட் பண்ணலை. ஏன்னா இதுவே காரம் கம்மியாக தான் இருக்கும். குழந்தைங்கள்லாம் சாப்பிடணுன்னா இந்த காரம் போதுமானது. இப்போ நம்ம ஆட் பண்ணுறது மட்டன் மசாலா. இதில் மிளகாத்தூளோ மல்லித்தூளோ ஆட் பண்ணிங்கன்னா இது ஆட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் காரம் கம்மியாக வேணுங்கிறதுக்காண்டி மட்டன் மசாலா மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றியாச்சு. இப்போது நல்லா கிளறி விட்டு கொதி வந்தோடனே 10 விசில் விட்டு எடுத்துக்க போகிறோம். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுடலாம். இப்போ வந்து அது நல்லா கொதிச்சிருச்சு. தேவையான அளவு உப்பு போட்டோன்னே கொதிச்சோடனே மூடி வச்சு 10 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. குழம்பு ரெடி.
குழம்பு அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
ம். நல்லா ஃபுல்லாக தண்ணியாக இருக்கே.
ஏய்.